இருந்து கொண்டிருக்கின்றது. அல்லாஹினுடைய தன்மைகளை கூறக்கூடியதாக இருக்கின்றது. சூரத்துல் இஹ்லாஸ். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் ஹுவல்லாஹு அஹத், அல்லாஹு ஸமத், லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத் என்று வரக்கூடிய வெறுமனே நான்கே நான்கு ஆயத்துக்களை கொண்ட மிகவும் சிறிய ஒரு சூரா. இந்த சூறாவை நாம் ஒவ்வொரு நாளும் இருநூறு தடவைகள் ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா இந்த பதினாறு விடயங்களையும் நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படுத்தி தருவதாக இமாம்கள் தங்களுடைய கிதாபுகளிலே பதிவு செய்திருக்கிறார்கள். அதில் முதலாவதாக முன்னூறு பிரச்சினைகளின் வாயில்கள் மூடப்படுகின்றது. இந்த சூரத்துல் இஹ்லாஸை ஓதுவதன் மூலமாக முன்னூறு பிரச்சினைகளின் வாயில்கள் மூடப்படுகின்றது. இரண்டாவது, முன்னூறு ரஹ்மத்தின் வாசல்கள் திறக்கப்படுகின்றது. பிரச்சினைகளின் வாயில்கள் மூடப்பட்டு ரஹ்மத்துடைய வாசல்கள் திறக்கப்படுகின்றது. அதே போன்று மூன்றாவது, முன்னூறு ரிஸ்குடைய வாசல்கள் திறக்கப்படுகின்றது. நான்காவது, ஐம்பது வருடங்கள் அமல் செய்த கூலியை அல்லாஹ் தருகின்றான். ஐம்பது வருடங்கள் நாம் எந்த அளவு எத்தனை வருடங்கள் வாழ்வோம் என்பதை அல்லாஹ்வே அறிவான். நாம் இருநூறு தடவைகள் ஓதினால் ஐம்பது வருடங்கள் அமல் செய்த கூலியை அல்லாஹ் தருகின்றான். அதே போன்று ஐந்தாவது, இரண்டாயிரம் ரகாத் நஃபில் தொழுத கூலி கிடைக்கும். அதே போன்று ஆறாவது, அறுபத்தி ஆறு தடவைகள் குர்ஆனை ஓதிய கூலி கிடைக்கும். அறுபத்தி ஆறு தடவைகள் அல் குர்ஆனை முழுமையாக ஓதினால் என்ன நன்மை கிடைக்குமோ அந்த நன்மை கிடைக்கும். ஏழாவது, அல்லாஹ்வின் புறத்திலிருந்து பொறுமையும் விளக்கமும் கிடைக்கும். எட்டாவது, கற்காத இல்மை அல்லாஹு தாலா கொடுக்கின்றான். ஒரு விடயத்தில் அந்த விடயம் தொடர்பான அறிவு உங்களுக்கு இல்லை என்றால் அல்லாஹ் அந்த விடயத்தில் பூரண அறிவை உங்களுக்கு வழங்குவார். ஒன்பதாவது, ஒரு லட்சத்தி பத்தாயிரம் மலக்குமார்கள் அவர்களின் ஜனாசாவில் கலந்து கொள்வார்கள். யார் இந்த சூரத்துல் இஹ்லாஸை ஒவ்வொரு நாளும் இருநூறு தடவைகள் ஓதுகிறாரோ அவருடைய ஜனாசாவில் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் மலக்குமார்கள் கலந்து கொள்வார்கள். அதே போன்று பத்தாவது கூறப்பட்டிருக்கின்றது, சுவர்க்கத்தில் இருபது மாளிகைகள் கிடைக்கும். பதினொன்று, சாலிஹான மனைவி கிடைப்பாள் அல்லது மனைவி சாலிஹான மனைவியாக மாறுவாள். அதே போன்று பன்னிரண்டு, சாலிஹான கணவன் கிடைப்பான் அல்லது கணவன் சாலிஹான கணவனாக ஆகுவான். பதிமூன்று, பிள்ளைகள் சாலிஹான பிள்ளைகளாக இருப்பார்கள். பதினான்கு.